இதான் நடக்கு. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் குற்றவாளிக்கு பெருசாக ஒன்றும் சிறைச்சாலைகள்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப கையடக்கமாக தான் இருக்கும். அது உள்ளே போய் பார்த்தா தெரியும், 100ல் அதாவது 100ல் 70% வெளிநாட்டில் உள்ளவங்க தான் அந்த குற்றவாளிகள். இங்கேருந்து போகிறவங்க தான். போகும்போது எதையா தீட்டு போனால் மாட்டிக்கிட்டு தான், அங்கே ஏன் கையை பிடிச்சிருந்தா மாட்டிக்கிட்டு தான், ஏதாவது கொலை செஞ்சிருந்தா மாட்டிக்கிட்டு தான், திருடு தான் மாட்டிக்கிட்டு தான், அப்புறம் சட்டத்துக்கு போகிற அரசாங்கத்துக்கு தெரியாமல் ஒளிஞ்சு மறைஞ்சு தலைமுறை வாழ்க்கை மேலே தான் மாட்டிக்கிட்டு தான். இப்படி 100 கைதிகளை எடுத்துக்கிட்டால் 75 கைதிகள் யார்? அப்ராடு, வெளிநாட்டுக்காரங்க. அப்போ பாருங்கள், அந்த நாட்டை சேர்ந்தவன் என்ன செய்கிறான்? சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறான் என்பதை அந்த சட்டம் சுதந்திரமாக செயல்படுத்த. இந்த இடத்துல என்ன சுதந்திரம் தெரியுமா? சட்டம் சுதந்திரமாக செயல்படணும், மக்கள் சுதந்திரமாக இருக்கணும், சட்டம் சுதந்திரமாக இருக்கணும், தீர்ப்பு கூறக்கூடியவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். அப்போ தான் தீர்ப்பு சுதந்திரமாக இருக்கும். இன்றைக்கி இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கா? நீதிபதிக்கு சுதந்திரம் இல்லை, குடிமக்களுக்கு சுதந்திரம் இல்லை, பொருளாதார சுதந்திரம் இல்லை, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை, கருத்துரிமை இல்லை, எழுத்துரிமை இல்லை, பேச்சுரிமை இல்லை, பொருளாதார பாதுகாப்பு இல்லை, எதுவுமே இல்லாத நாம் என்ன செய்கிறோம்? தேசிய கொடி வச்சுட்டு ஒரே ஒரு நாள் சட்டையில் குத்திக்கிட்டு போட்டோ எடுத்தால் போதும் சுதந்திரம் நினைக்காம. இது வந்து ஒரு ஒரு வேடிக்கையான செயல். உண்மையான சுதந்திரம் என்னென்று சொன்னால், என் மண் என்று ஒரு மனிதன் நினைக்கும் பொழுது அவனுடைய உடம்பில் உள்ள மயிர்கால்கள் சிலிர்த்து நிற்க வேண்டும். என் மண் இது, என் தாய்நாடு நினைக்கணும். அப்படி எப்போ வருமோ எல்லாருக்கும் உணர்வு எப்போ வரும் தெரியுமா? நான் என் நாட்டில் பாதுகாப்பாக இருக்கேன், என் நாட்டில் நான் சுதந்திரமாக இருக்கேன், என் நாட்டில் நான் நிம்மதியாக இருக்கேன், எனக்கு வாய்த்த ஆட்சியாளர்கள் என்னை நன்றாக பார்த்து கொள்கின்றார்கள், எனக்கு வாய்த்த ஆட்சியாளர்கள் நீதியாளர்கள் என்ற எண்ணம் எப்பொழுது ஒரு மனிதனுக்கு வருமோ அவன் இந்த மண்ணை நிச்சயமாக மதிப்பான், அதற்காக உயிரையும் கொடுப்பான். அதைத்தான் இஸ்லாம் அந்த காலத்திலே கொடுத்துச்சு. முஸ்லீம்களெல்லாம் போரில் போய் செத்தது எதுக்கு செத்தாங்க? நீதி நிலைநாட்டுக்கு தான். பெட்ரோலை திருடுறதுக்கு இல்லை, தங்கத்தை அடிக்கிறதுக்கு இல்லை, பக்கத்து நாட்டு மண்ணை எடுக்கிறதுக்கு இல்லை. உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் ஆட்சி விரிவடைந்துட்டே வருது. பக்கத்தில் உள்ள மன்னர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க, எங்கள் நாட்டை நீங்கள் சேர்த்து ஆட்சிக்கு நீங்கள் எடுத்துக்கிடுங்க, ஆட்சி செய்யுங்கிறாங்க. அப்போ அழகாக சட்டம் சொல்றாங்க, என்ன தெரியுமா? உங்கள் நாட்டை நான் எடுத்துக்கிறேன், போரே இல்லை, வந்து நாட்டை ஒப்படைக்கிறாங்க, எடுத்துக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் தான், நீதியுடன் அந்த மக்களை பார்த்துக்கிடுவீங்களா? அப்படி பார்த்து கொண்டால் நாடு உங்களுக்குரியது, நீங்கள் தான் ஆள்வீர்கள், சட்டம் மட்டும் இங்கிருந்து வரும், மற்றதெல்லாம் உங்களுக்கு தான் என்று அந்த மக்களை திருப்பி அனுப்பினார்கள். எங்கேயா நடக்குமா? வர்றது நாட்டை ஒப்படைக்க வராங்க. இல்லை இல்லை, நீங்கள் தான் அந்த நாட்டை ஆள போறீங்க, சட்டத்தை மட்டும் மாற்றுங்க, இறைவனை அஞ்சுங்க. யார் இறைவன் தெரியுமா என்று அல்லாஹ் கூறுகிறார்கள். என்ன நீங்கள் நீதி செய்தால் உங்களுக்கு மரணத்திற்கு போல என்ன கிடைக்கும் என்பதை விளக்குறாங்க. சுதந்திர ஆட்சி என்பதை அந்த மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. அந்த மக்களெல்லாம், அண்டை நாட்டு மக்களெல்லாம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது எங்கள் நாட்டில். உமர் ஹத்தாப் அவங்க என்ன செஞ்சாங்க, எங்களுக்கு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி எங்கள் தலைவர்களையே எங்களுக்கு நல்ல தலைவர்களாக மாற்றி தந்தார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். இதுதான் சுதந்திரம், இதுதான் சுதந்திரம். எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம் நம்மளை சுற்றி இருக்குது. நம்ம இஸ்லாத்தை இன்னும் சரியாக படிப்பதில்லை, இஸ்லாத்தை சரியாக தெரிந்து கொள்வதில்லை. ஏராளமான விஷயங்கள் கொட்டி கிடக்கு. நமக்கு ஜும்மாவுக்கு நேரத்துக்கு வர்றதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம எங்கே இஸ்லாத்தை படிக்க? ஜும்மாவுக்கு 12:40க்கு பாங்னு எழுதி போட்டு வச்சுருக்கோம். கொட்டை இடத்துல இங்கே இருக்குது, அங்கே ஸ்டிக்கர் போட்டு வச்சுருக்கிறோம், ஜெராக்ஸ் எடுத்து. இன்னும் மக்கள் என்ன செய்கிறாங்க, பாவம் விவரம் தெரியாமல் எழுதி விட்டுருக்கிறாங்க, நம்ம லேட்டாக போனால் போதும் அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எந்த காலத்தில் உங்கள் இஸ்லாம் இவங்களை போய் சேரும்? இவங்க லேட்டாக வரதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒன்றும் இல்லை, இஸ்லாம் அவர்களை சென்று அடையலை. வெளியில் நிற்கக்கூடிய மக்களுக்கு உறக்க சொல்லலாம், அதில் வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா வந்து உடம்பெல்லாம் புண்ணு, நான் பூச்செண்டு அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, மருந்து தான் போடணும். ஒவ்வொரு வாரமும் சும்மா தவற விடுதோன்னா அவங்க இஸ்லாத்துக்குள்ளே முழுமையாக தன்னை இணைத்து கொள்ளவில்லை என்று தான் பொருள். ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனிவரும் காலங்களிலாவது அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது, இஸ்லாம் என்பது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது, புனிதமானது, மக்களுக்கேற்ற ஒரு மார்க்கம், மனிதனுக்கேற்ற மார்க்கம். இந்த பூமியை பூவுலகமாக மாற்ற, மரணத்திற்கு பின்னால் அவர்களுக்கு பொன்னுலகமாக மாற்றக்கூடிய சிறந்த வழிமுறைகளை கற்றுத்தரக்கூடியதுதான் இஸ்லாம் என்பதை நாமும் உணர்ந்து நடைமுறைப்படுத்தி நமது சகோதர சொந்தங்களுக்கு ஒன்று சேர்க்கக்கூடிய கடமையில் நாம் இருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம அனைவர் மீதும் அருட்செய்வானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர தௌவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, ஒரு காலம் அல்லாஹ்வுடைய தூதர் இருந்த அந்த காலத்தில் வந்து சொத்துக்களில் ஒன்றாக ஒரு சொத்து இருந்துச்சு. அது யாருன்னா அடிமைகள். அவங்க ப்ராப்பர்ட்டி, அதை விற்கலாம், வாங்கலாம். மனிதர்கள் என்ன செய்ய முடியும்? விற்க முடியும், வாங்க முடியும். சந்தைகளில் அவர்களை நிறுத்தி வைத்து, சந்தைகள் அவர்களை நிறுத்தி வைத்து ஆண்களையும் பெண்களையும் வந்தவர்களெல்லாம் பார்த்து, இந்த அடிமையை விலைக்கு வாங்கினா நமக்கு உபயோகமாக இருக்குமா, இந்த பெண் அடிமை வாங்கின உபயோகமாக இருக்குமா, இந்த ஆணடிமை வாங்கின உபயோகமாக இருக்கும் என்று அவர்களை வாங்குவதற்கு சந்தைகளில் கூடிய ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வோட தூதர் அந்த மக்களிடத்தில் நிறைய செஞ்சாங்க. முஸ்லீம்கள் எல்லா இடத்துலையும் யார் இருந்தா? அடிமைகள் இருந்தாங்க. ஏன்னா அவங்க சொத்தாக பார்த்தாங்க. அப்போ தான் என்ன பண்ணாங்க தெரியுமா? அல்லாஹ் சட்டத்தை இருக்குதான், நீங்கள் யாராவது ஒரு சத்தியம் பண்ணி அந்த சத்தியத்தை நிறைவேற்றலைன்னு சொன்னால் அதற்கு பரிகாரம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், ஒரு அடிமையை உரிமையாக விட்டு விடுங்கள், விடுதலை செஞ்சிருங்க.
ஒரு அடிமை நீங்கள் உரிமை விடுங்க. பாருங்கள், அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கல்ல எதையும் எதையும் கொண்டு வரான் பாருங்க. சத்தியம் செய்து அதை நிறைவேற்ற தவறினால் அதற்கு பரிகாரம் ஒரு அடிமையை நீங்கள் என்ன செய்யணும், உரிமை விட்டு விட வேண்டும் என்று ஒரு இது. அதுக்கு அடுத்து இன்னொரு சட்டம், அதுக்கு அடுத்த வசனத்தை சொல்லலாம். நீங்கள் தவறுதலான முறையில் ஒரு கொலை நடந்துருச்சு, தவறுதலான முறையில் ஒரு கொலை நடந்துருச்சு, பூமியில் நீங்கள் கொன்னுட்டீங்க, தவறுதலாக திட்டமிடாத கொலை, அதுக்கு பரிகாரம் என்னன்னு சொன்னால் உங்களிடம் இருக்கக்கூடிய அடிமையை ஒரு அடிமை நீங்கள் செஞ்சிருக்க விடுதலை செய்து விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். அதுக்கடுத்து பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடியது ஜக்காத்து பெறுவதற்காக தகுதி உள்ள கூட்டம் 8 கூட்டம். அதில் ஒருத்தர் யாருன்னா அடிமை. அந்த அடிமை எதுக்கு இந்த ஜக்காத்து கொடுக்கலாம்? ஒரு அடிமையை அந்த பணத்தை வச்சு வாங்கி, இப்போ என்கிட்ட ஜக்காத்து பணம் இருக்குது, ஒரு அடிமையை நான் அதை வச்சு வாங்கணும், வாங்கி அவர் உரிமையை விட்டுறணும். அதுக்கு அந்த பணத்தை நான் யூஸ் பண்ணலாம். அப்போ என்னுடைய ஜக்காத்து என்ன செஞ்சிடும், அதுக்கு ஆகமானதாக ஆக்கப்படும். அப்போ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்திலையும் அடிமையை விடுதலை செய்யக்கூடிய சுதந்திரம் கொடுக்கக்கூடியதை கொண்டு வரான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ஒரு தூர் சொல்றாங்க, ஒவ்வொரு ஒரு அடியான் வந்து ஒரு அடிமையை வாங்கி அவர் விடுதலை விட்டுருந்தார். எப்படி விடுதலை விட்டுருந்தாரு? முழுக்க முழுக்க விடுதலை அடைய வச்சிருந்தார் அவரை. சிலவர் எப்படின்னா விடுதலை விட்டுட்டு அவர் பின்னாலே தாங்கி நிற்கக்கூடாது, ஃப்ரீயாக விட்டுறணும், அவரை விரும்பியபடி வாழலாம். அப்படி யார் விட்டுருந்தாங்களோ அவங்களோட உடல் உறுப்புகளெல்லாம் எந்த உறுப்பெல்லாம் சுதந்திரத்தை சுவாசிக்கின்றதோ சுதந்திரத்தை அனுபவிக்கின்றதோ அந்த உறுப்புகளெல்லாம் அடிமை செய்த இந்த மூமியனுக்கு நரக நெருப்பு தீண்டாதபடி அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான். எதை எதை உன சப்ஜெக்ட் அல்லாஹ் ஒருத்தர் லிங்க் பண்ணுறாங்க பாருங்கள். நரக நெருப்புக்கே நீ போக மாட்ட, நீ அடிமையை சுதந்திரம் விட்டுட்டு அவனை ஃப்ரீயாக விட்டுரு, பின்னாலே போகாத, அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்காத, யாருக்கிட்ட போகிறான்னு பார்க்காத, யாரோட சேர்ந்துருக்கான்னு பார்க்காத, அதுக்கு பேர் தான் அவனை உழவு பார்க்காத, அதுக்கு பேர் தான் சுதந்திரம். விட்டுரு விட்டுரு, அவன் போட்டோம். அப்படி விட்டுட்டான் அவனுடைய உறுப்புகளெல்லாம் எப்படி சுதந்திரம் அடைந்ததோ உடல் இல்லை, அது மாதிரி உன்னுடைய உறுப்புகளெல்லாம் நரக நெருப்பிலிருந்து சுதந்திரம் அடைந்து விடும். அப்போ எங்கே போவார் இவர்? சொர்க்கத்திற்கு செல்வார் என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பாருங்க, இஸ்லாம் எப்படியெல்லாம் சுதந்திரத்தை கற்றுக் கொடுக்க பாருங்க. இன்னைக்கு எப்படி இருக்கு நிலைமை? யாருமே நிம்மதியாக இல்லை. இன்னைக்கு யாருமே நிம்மதியாக இல்லை. ரொம்பலாம் வேண்டாங்க, மனைவி கணவன் சுதந்திரமா இருக்காளா? கிடையவே கிடையாது. மார்க்கம் தெரிந்த ஒரு சில மனிதர்களை தவிர மற்ற எல்லாற்றையும் மனைவி அடிமையாகத்தான் இருக்கிறார். செருப்பு சத்தத்தை கேட்டாலே சனியே வருதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் கணவன்மார்கள் இருக்கிறார்கள். அவன் கடை அடைச்சிட்டு வருவான், சரி சரி சந்தக்கு வந்துட்டான், மேல்படியாக வாரான், என்ன சொல்ல போகிறான்னு தெரியாத விஷயம், துண்டக்கான துணியக்கான நிற்கும், கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டே சாப்பாடு கொண்டு வைக்கும். இது சுதந்திரமா? அப்போ நாம் எப்படி இருக்கிறோம்னா, இஸ்லாம் தெரியாதனால மனைவிக்கு கூட சுதந்திரம் கொடுக்கல, ஆட்சியாளர்கள் குடிமக்களுக்கு சுதந்திரம் கொடுக்கல. அப்போ இந்த நாடு மொத்தமும் மக்கள் மொத்தமும் மீண்டும் அடிமைத்தனத்தில் தான் இருக்கிறது. நல்லா விளைவிக்கிடுங்க. ஏன் என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் நம்மை பார்த்து முகங்கள் மலர்கிறதோ அப்பொழுது அவர்களை நாம் சுதந்திரமாக வைத்திருக்கின்றோம் என்ற பொருள்.
எப்பொழுதெல்லாம் நம்மை பார்த்தவுடன் அவர்கள் கண் கலங்குகின்றார்களோ, பெருமூச்சு விடுகிறார்களோ, அப்பொழுதெல்லாம் அவர்களை நாம் அடக்கி ஆள்கின்றோம் என்ற பொருள். தவறுகள் ஆயிரம் இருக்கலாம், அந்த தவறை மட்டும் சுட்டி காட்டுவோம், கண்டிப்போம். ஆனால் அவனோட உரிமையை பறித்து விடக்கூடாது. அதுதான் முக்கியம். உன்கிட்ட இந்த தவறு இருக்குது, அதை தான் நான் கண்டிச்சேன் ஒழிய ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தையும் சரி மனைவியாக இருந்தாலும் இப்படி சொல்லி பாருங்க, நான் உன்னை சத்தம் போட்டேன், எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன் சத்தம் போட்டேன் தெரியுமா? ஒன்று பிடிக்காம இல்லை, நீ செஞ்ச செயல் எனக்கு ஒரு கஷ்டமாக போச்சு, அதனால் சத்தம் போட்டேன். ஆனால் ஒன்று எனக்கு பிடிக்கும், சொல்லி பாருங்க. செய்கிறதில்லை நம்ம. அதனால தான் அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, உங்கள் மனைவியிடத்தில் யார் சிறந்தவரோ அவர் தான் உங்களில் சிறந்தவர். நான் சிறந்தவன் இருக்கேன், நீங்கள் வேணால் என்ன செய்யுங்க, என் மனைவி பாட்டை கேட்டு பாருங்க. தைரியம், இந்த தைரியம் யாருக்குமே வராது. இதுக்கு பேர் தான் தைரியம், இதுக்கு பேர் தான் ஆண்மை, இதுக்கு பேர் தான் ஸ்டெபிலிட்டி, அந்த ஸ்திரத்தன்மை முடியாது நம்மளால். ஏன் அப்படின்னா நம்ம வந்து வியாபாரத்துக்கு ஒரு முகம் வச்சுருக்கிறோம், வீட்டுக்கு ஒரு முகம் வச்சுருக்கிறோம், நண்பர்களுக்கு ஒரு முகம் வச்சுருக்கிறோம், நட்பு வட்டாரங்கள் வேறு வட்டார பழக்கங்களுக்கு ஒரு முகம் வச்சுருக்கிறோம், உறவுகளுக்கு ஒரு முகம். நமக்கு நிறைய மல்டி பர்சனாலிட்டி இருக்குது, நிறைய முகங்கள் இருக்குது. நமக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரே ஒரு முகம்தான் இருந்துச்சு. அந்த ஒரு முகத்தில் அவர் மக்கள் தலைவராகவும் மார்க்க அறிஞராகவும் அல்லாஹ்வின் தூதராகவும் ஆட்சியாளராகவும் சிறந்த தோழராகவும் இருந்தாங்க அந்த ஒற்றை முகத்தில். ஏன்? இஸ்லாம் அவர்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்தது. எனவே இஸ்லாம் என்பது நாம் நினைக்கிற மாதிரி தொழுவதற்கும் நோன்பு வைப்பதற்கும் இல்லை, வாழ்வதற்குண்டான அற்புதமான விஷயம். இதை படித்து தெரிந்து நாம் சரியாக வந்து நடைமுறைப்படுத்தினோம்னு சொன்னால் முஸ்லீம்களை பார்த்து செய்வாங்க, உண்மையிலே இஸ்லாம் வித்தியாசமானது தான், நல்ல மார்க்கம் தான். பாருங்க, இந்த முஸ்லீம் அழகாக இருக்கார். இன்றைக்கி எப்படி இருக்குது? நீங்கள் எப்படி இருக்கிற முஸ்லீம்கள் நிலைமை எப்படி இருக்குது? இஸ்லாம் இருக்கா? இல்லை. தொப்பி இருக்கும், தாடி இருக்கும், ரோட்டில் நினைச்சுவான். இங்கே தாங்க ஏர்போர்ட் வருது, இந்த போகிறோம் பாருங்க, பிளேட் சத்தம் கேட்கும் பாருங்க, சென்ட் என்ன வேலை சொல்லி போய் காலையில் பஜர் தோட்டு வெளியில் வந்த முஸ்லீம்களில் முக்கால்வாசி பேர் புரோக்கர் ஆகிட்டாங்க. பொய் பொய் பொய். உண்மையாளர்கள் இருக்கலாம், அவங்களுக்கு இது கட்டுப்படாது. அதிகமான ஒரு புரோக்கராகவும் பொய்யர்களாகவும் இருக்கிறார்களே, அவங்களுக்கு அச்சம் இல்லை. தாடி வச்சுருக்காங்க, தொப்பி போட்டிருக்காங்க, நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து இஷா வரைக்கும் என்ன செய்கிறாங்க? பொய்யில் புரள்கின்றார்களே. இவர்களை பார்த்து எப்படி இஸ்லாம் வெளியில் வரும்? அவங்கள்ட்ட இல்லையே மார்க்கம். அப்போ ஏன் இதை இந்த இடத்துல எடுத்து வைக்கிறோம்னு சொன்னால், இஸ்லாம் என்பது உள்ளும் புறமும் மிளிர வேண்டும். அவர்தான் சிறந்த முஸ்லீம், அவர்தான் அல்லாஹ்வின் மார்க்கத்தை இந்த பூமியில் நிலைநாட்ட பாடுபடக்கூடியவர். அதுதான் முக்கியமான விஷயம். ஆகையால் இனிவரும் காலங்களில் மார்க்கத்தை கொஞ்சம் கவனமாக தெரிந்து கொண்டு, நீங்கள் எல்லாத்தையும் படிக்க வேண்டாம், உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தெரியணுமோ அந்த சப்ஜெக்டில் இது இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை மாத்திரம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் நிச்சயமாக வரும் காலங்களில் நாம் ஒரு சிறந்த ஒரு முஸ்லீமாக இந்த பூமியில் வாழ முடியும். இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
பெருமைக்காக எந்த காரியம் செய்யாத மக்களாக மாற முடியும். அல்லாவிடத்தில் மாத்திரம் நற்கூலியை பெறுவதற்காக நற்பணி செய்யக்கூடிய மக்களாக நாம் மாற முடியும். அல்லாவின் திருப்தியை தவிர வேறு எந்த திருப்தியும் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய மனிதனாக மாற முடியும். பிறருக்காகவே வாழக்கூடிய, பிறர் நலம் நாடக்கூடிய சிறந்த ஒரு மனிதனாக வாழ முடியும். இது அத்தனையும் இஸ்லாம் நம்மை மாற்றிவிடும். இஸ்லாம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. முழுமையாக எதையெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு நம்ம அமல்படுத்துகிறோமோ, எதையெல்லாம் உள்வாங்கிறோமோ அது உடனே நம்மை மாற்றிவிடும். அப்படி மாறியவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதருடைய பாசறையில் 23 வருட காலம் பாடம் படித்த நபித்தோழர்கள், சஹாபாக்கள். அவங்க அப்படியே மாற்றுறாங்க, எல்லாத்தையும் விட்டாங்க, எல்லாத்தையும் 100க்கு 100% மாறினாங்க. அவங்கள பிடிச்சது பிடிக்காத எல்லாத்தையுமே அல்லாவுக்கு பிடிச்சது பிடிக்காதுன்னு பார்த்து என்ன செஞ்சாங்க, மாற்றினாங்க. நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு தோதுவான சட்டங்களை எடுத்துக்கிறோம், பாதகமான சட்டங்களை விட்டுருவோம். ஆனால் அவர்கள் தன்னுடைய விருப்ப விருப்பத்திற்கெல்லாம் தூர ஓரமாக வைத்துவிட்டு அல்லாஹ் தடுத்தது எது, அல்லாஹ் அனுமதித்தது என்பதை பார்த்து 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 தங்களுடைய வாழ்க்கையை செதுக்கி கொண்டார்கள். அந்த மாற்றம் இந்த பூமியில் வராத வரை முஸ்லிம்களுக்கு வெற்றி என்பதும் உண்மையிலேயே கிடைக்கவே கிடைக்காத ரொம்ப சங்கடம் தான். ஆகையால் அன்புக்குரியவர்களே, நாம் இப்போ வாழ்கின்ற காலத்தை விட அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கான காலம் ரொம்ப கடுமையானதாக இருக்கும், ரொம்ப கடுமையானதாக இருக்கும். இப்போ அவர்களை இந்த பூமியில் நல்லவர்களாக வாழ வைப்பதற்கு ஒரே ஒரு ஆயுதம் என்னென்னா ஈமான் தான். அந்த ஈமான் கல்வியாக கற்றுக்கொள்வதில் தான் இருக்கும். ஆகையால் இஸ்லாத்தை நம்ம சமுதாயத்தில் கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம சந்ததியில் என்ன செய்யணும், அதை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்க்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் வரக்கூடிய வாழக்கூடிய வாலிபராக வரக்கூடிய காலத்தில் இந்த நாடு இதை விட கொடுமையாக இருக்கும். வேறு ஒன்றும் வேண்டாம், ஒரு காலத்தில் வயசுக்கு வந்து அந்த பிள்ளைய ரோட்டில் நின்று பார்க்கறது என்ன செய்ய பெரிய ஒரு குற்றமாகவும் ஒரு கேள்விக்குறியதாக இருந்துச்சு, உண்டா இல்லையா? இப்போ மாதத்துக்கு ஒருக்கா கோயம்புத்தூரில் ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. ஆணு பொண்ணு ஒன்றா நின்று குதி குதின்னு குதிக்கணும். வயசுக்கு வந்தவோ வராதவோ புள்ள பத்தாவோ அக்கம் பக்கத்தில் உள்ளவோ மதினியா அம்மா தங்கச்சின்னு சொல்லி எவனாவது எவன் கூட நின்று குதிக்கணும். நின்று இதுக்கு பேர் என்னவா? ஹாப்பி ஸ்ட்ரீட்டா. இதுக்கு நிருபர்கள் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அட கேடுகட்டவனோட இதுக்கு ஒரு மீடியா தேவையாடா? கூட்டி கொடுப்பதுக்கு ஒரு மீடியா தேவையாடா உங்களுக்கு? உங்கள் அக்காலையும் உன்னை பெற்ற தாயை கொண்டு அந்நிய ஆணோட இப்படி உரச விடுவியா? இவள் அங்கங்களெல்லாம் படுது, பயல் நின்று கை தட்டுதா, தட்டி விடுதா, பின்புறத்தை தட்டுதா, குதிக்கான் கூட சேர்ந்து பேர் என்னது ஹாப்பி ஸ்ட்ரீட். எவ்வளோ கேவலமான சூழ்நிலை. நாளைக்கு நம்ம உள்ள போய் அதில் நின்றக்கூடாது, நம்ம உள்ள போய் நின்றக்கூடாது. போன மாதிரி நடந்த ஒரே ஒரு செய்தியை குறிப்பிட்டு 2 நிமிஷம் எனக்கு முடிச்சிருந்தேன். என்ன தெரியுமா? மார்க்கத்தை கொடுக்காம பிள்ளைய வெளியில் அனுப்பி என்ன நடக்குன்னு பார்க்குறேன். அருகில் இருக்கக்கூடிய ஒரு காலேஜோட பெயர் வேண்டாம், ஏன்னா யூடியூப்பில் வரதுனால காலேஜ் பெயர் வேண்டாம். அந்த காலேஜில் சமீபத்தில் 3 பிள்ளைகளை வந்து வீட்டில் ஒரு தன்னுடைய ஃப்ரெண்டை வச்சு பேசி ஒரு நாள் இன்றைக்கி வெளியில் நாங்கள் எஜுகேஷன் டூர் போகிறோம்னு சொல்லி 3 வீட்லையும் அனுமதி வாங்கிறது. 3 பொம்பளை பிள்ளை ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கி, அதில் 2 பெண்கள் பரதா போட்டு முஸ்லீம் பெண்களும் ஒரு இந்து சகோதரி நிற்கிறாங்க. 3 பேரும் மாணவிங்க. 3 பைக்கு வருது. 3 பேருமே முஸ்லீம் இல்லை, 3 பேருமே அதர் மாற்று மத சகோதரர்கள் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு ஆளை ஏற்றிக்கிட்டு போய் நேராக இங்கேருந்து வண்டி எங்கே போகுது, முதல்ல போகிறது ஆலங்குளம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க. ஃபர்தாவெல்லாம் பேக்குக்குள்ளே போகுது, உள்ளேருந்து வேறு ஆடை வருது. அடுத்து என்ன செய்கிறாங்க, அங்கேருந்து நேராக பாபநாசம் போகிறாங்க, குளிக்கிறாங்க, குற்றாலம் போகிற குளிக்கிறாங்க, இரவு தான் வீடு திரும்புதாங்க. இது அவங்களுக்குள்ளே ஃபோன் பேசும்போது ஒரு பேச்சு வந்து லீக் ஆகி என்கொயரி வந்துடுது. விசாரிக்கிற இடத்துல 3 பிள்ளைகளே கொண்டாந்து அந்த காலேஜில் விசாரிக்கிறாங்க. 3 பேரில் 2 பேர் முஸ்லீம் பிள்ளைகளும் போனது என்னென்ன உடனே தெரியுது. அந்த பையங்களை கேட்டால் நாங்கள் கூப்பிட்டோம் வந்துச்சாங்க, நாங்கள் என்ன செய்ய முடியும், நாங்கள் மேஜர்ன்ட்டான். முடிஞ்சிச்சா பிரச்சனை? மார்க்கம் இல்லாமல் பிள்ளைகளை வளர்த்தா இதுதான் நடக்கும். பைக்கில் உட்காந்து போனால் எப்படி போவோம்? கணவன் மனைவி மாதிரி தான் போவாங்க. அல்லாஹ்வே அவங்க நெருக்கத்தை. ஏன் இந்த செய்தி எங்கே சொல்கிறோம்னு சொன்னால், நாடு மோசமாய் போய்கிட்டு இருக்கு. மார்க்கத்தை கொண்டு பிள்ளைய வளருங்க, நொறுக்கு தீவனத்தை கொண்டு பிள்ளைகளை வளர்க்காதீங்க. நம்ம பிள்ளைகளை பூரா எப்படி திரும்ப வளர்க்கும்? லக்கான் கோழி மாதிரி வளர்க்கும். ஒரே சினாக்ஸை போட்டு போட்டு கொழுத்து தடியாகி நோயோட நிற்கி, இதயத்திலே நோய், உடம்புலே நோய், கடைசியில் பார்த்துச்சுன்னா மார்க்கம் இல்லை. நீங்கள் என்ன செய்யணும்? இஸ்லாத்தை கொடுத்து வளர்க்கணும், ஈமானை கொடுத்து வளர்க்க வேண்டும், வெக்க உணர்வை கொடுத்து வளர்க்கணும். நல்லா ஒருத்தர் சொன்னாங்க, வெக்கம் என்பது ஈமானினுடைய ஒரு பகுதினாங்க. வெக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் இருக்கு இல்லையா, அங்கே பிள்ளைகளை பார்த்தீங்களா, ஆம்பளை பையங்கள்லாம் பேண்ட்டை போட்டுக்கணும், பொம்பளை பிள்ளை உள்ளாடை தெரிய மாட்டேன் அளவுக்கு ஸ்கர்ட் போட்டுக்கணும். கீழே எதுவும் ஒரு பேப்பர் எதுவும் விழுந்துச்சுன்னா குனிஞ்சு எடுக்க முடியாது பிள்ளை. அந்த அளவுக்கு பிள்ளைகளை அங்கேயும் கூட நம்ம ஆட்கள் வச்சுறாங்க, சேர்க்குறாங்க. நம்ம ஆளுக்கு சிபிஎஸ்சி பிள்ளை படித்த எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். எங்கே நரகத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆபாசம் தொடை தெரியுது, ரோட்டில் நிற்கா, தாய் நிற்கா, பிள்ளைக்கு தொடையை காட்டிக்கிட்டு நிற்கா, கூச்சம் இல்லை. கேட்டால் சிபிஎஸ்சிக்கிறான், கழுத்தில் டை. ஆம்பளை பையனை பார்த்தா சூப்பராக நினச்சிதான், புல்கண்டை போட்டிருக்கான், டை கட்டியிருக்கான், கால் வரைக்கும் மறைச்சிருக்கான். கோமாளி போய் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நல்லா விளையாக்கிடுங்க. திரும்ப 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 சொல்லுதேன், நீங்களும் முழுமையாக இஸ்லாத்துக்குள்ளே வாங்க, குடும்பத்தை இஸ்லாத்துக்கு கொண்டு வாங்க. இல்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் கடுமையான முறையில் விசாரிக்கப்படுவோம் நம்மெல்லாம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அது போன்ற சூழலிலிருந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாம் இங்கு பேசிக்கொண்டோமோ, எதன்படி நாம் வாழ்க்கையை திட்டமிட வேண்டும் என்று ஆலோசனை செய்து கொண்டோமோ, அதன்படி நானும் நீங்களும் நமது குடும்பங்களை நிலைபெற செய்வதற்கான முழு முயற்சி செய்வோமா என்று கூறி ஜும்மானுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தௌவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ஜும்மாவில் வந்து ஒரு கையும் ஒரு காலும் அடித்த ஒரு சகோதரர் வெளியில் வந்திருக்கிறாங்க குடும்பத்தோட. அவர்.